சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தக்ஷிகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் விளக்கம் மற்றும் அதன் கதை கூற வந்துள்ளேன். திருக்குறள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு maadalla matrai yavai. கதை. ஒரு சிறிய கிராமத்தில் சந்தோஷ் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஆர்வமாக பாடம் படிப்பவன். ஆனால் அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. சந்தோஷின் நண்பர்கள் அவர் அவர்களின் குடும்பத்தின் செல்வங்களை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சந்தோஷ் எப்போதும் சொல்வது, எனக்கு கல்வி இருக்கிறது, அதுதான் என் உண்மையான செல்வம். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரும் வெள்ளம் வந்தது. மக்கள் தங்கள் சொத்துக்களையும் பொருட்களையும் இழந்து விட்டார்கள். ஆனால் சந்தோஷ் தனது கல்வி மற்றும் அறிவின் மூலம் கிராம மக்களுக்கு உதவி செய்து அவர்களின் உயிர்களை காப்பாற்றினான். பின்னர் எல்லாருக்கும் புரிந்தது கல்விதான் அழியாத செல்வம் என்று. அந்த நாள் முதல் கிராம மக்கள் கல்விக்கு முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டார்கள். திருக்குறள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு maadalla matrai yavai. விளக்கம்: அழியாத சிறந்த செல்வம் என்பது கல்வி செல்வம். மற்ற பொன், பொருள், மண் போன்ற செல்வங்கள் ஒருவனுக்கு சிறந்த செல்வம் ஆகாது. நன்றி, வணக்கம்.